Hyo Hong ok என்பவர் தென்கொரியா நாட்டு ராணி. இவர் காயா நாட்டு மன்னரான சுரோவை திருமணம் செய்து கொண்டார். இதில் என்ன ஆச்சரியம் என கேட்கிறீர்களா? இங்கேதான் புதைந்திருக்கிறது பல வரலாற்று மர்மங்கள். ஹியோ ஹாங் ஒக் கடல் வழியே காயாவை அடைந்து மன்னர் சுரோவை திருமணம் செய்து கொண்டார். ஹியோ ஹாங் ஒக் எவ்வழியே வந்தார்? எப்படி காயாவை அடைந்தார்? அவரது பூர்வீகம் என்ன? எதற்காக சுரோவை மணக்க இவர் கடல் பயணம் மேற்கொண்டார் என பல கேள்விகள் இங்கே எழுகிறது. தென்கொரிய வரலாற்றில் ஹியோ ஹாங் ஓக் ஆயுஹூத்தா என்னும் இடத்திலிருந்து வந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை சில அகழ்வாராய்ச்சி ஆய்வாளர்கள் அது அயோத்தியா என கூறி ஹியோ ஹாங் ஓக் அயோத்தியா இளவரசி என கூறுகின்றனர். ஹியோ ஹாங் ஓக் அன்றைய அயோத்தியா இளவரசி சுரிரத்னா என்று சில ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இவர் 48 ஏடியில் ஒரு படகில் கடல்வழி பயணம் மேற்கொண்டார் என சிலர் குறிப்பிடுகிறார்கள். அயோத்தியாவில் இருக்கும் இவரது நினைவிடத்திற்கு ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான கொரியர்கள் வந்து செல்கின்றனர் என கூறப்படுகிறது. 2015இல் இருநாட்டு பேச்சுவார்த்தையில் இவருக்கான பெரிய நினைவிடம் அமைக்கவும் பேச்சுகள் எழுந்தன என கூறப்படுகிறது. ஆனால் வேறு சில ஆய்வாளர்கள் அயோத்தியாவில்தான் கடலே இல்லையே, அவர் எப்படி சென்றிருப்பார் என கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு காரணம் ஹியோ ஹாங் ஓக் சுரோவை மணக்கும் முன்தான் எப்படி படகில் கடல்வழி பயணம் மேற்கொண்டு வந்தேன் என கூறியதாக தென்கொரிய நாட்டு குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளன. இது தவறான ஆய்வு. ஹியோ ஹாங் ஓக் அயோத்தியாவை சேர்ந்தவர் இல்லை என நிரூபிக்க சில தமிழ் ஆய்வாளர்கள் பெரிய ஆய்வு நடத்தினர். அந்த ஆய்வின் முடிவுகளில்தான் ஆயுத்தா என தென்கொரியாவில் குறிப்பிடப்படும் இடம் முன்னாளில் கன்னியாகுமரி என்று அழைக்கப்பட்டது. அந்த பெண் செம்பவளம் என்பவர் என்றும் தெரிவித்தனர். தென்கொரியாவில் கடவுளாக கருதப்படும் ஹியோ ஹாங் ஓக் ஒரு தமிழ் பெண் என இவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல இரு நாடுகளுக்கு மத்தியில் மொழி கலப்பு உள்ளது. பல தமிழ் வார்த்தைகள் தென்கொரிய மொழியில் இருப்பது இதற்கான சான்று என்றும் சிலர் கூறியுள்ளனர். தென்கொரியாவை சேர்ந்த ஆய்வாளர்கள் சிலர் ஹியோ ஹாங் ஓக் தாய்லாந்தில் இருந்து அயுஹுத்தா அரசை சேர்ந்தவர்தான் ஹியோ ஹாங் ஓக் என்றும் இவர் இந்தியாவில் இருந்துதான் வந்தார் என்பதற்கு வரலாற்று சான்று எதுவும் இல்லை என்றும் கூறியுள்ளனர். தென்கொரிய வரலாற்றில் முக்கியமான இடம் பிடித்துள்ள ஹியோ ஹாங் ஓக் எங்கிருந்து வந்தார் என்பது இன்று வரை ஒரு புதிராகவே இருந்து வருகிறது. சுரோவுடன் திருமணம் ஆகும்போது இவரது வயது 16. திருமணம் ஆனபோதுதான் நான் எப்படி வந்தேன், எதற்காக வந்தேன் என்ற விபரங்களை கூறியிருக்கிறார் ஹியோ ஹாங் ஓக்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.